ஒரு காட்டில் ஒரு காகம் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அக்காகம் விவாகமாகி ஆண் காகமும் பெண் காகமும் அக்கூட்டிலேயே வாழ்ந்தனர். பல நாட்கள் சென்ற பின் பெண் காகம் ஐந்து முட்டைகள் இட்டது. அதனை கண்ட ஆண் காகம் தான் ஐந்து பிள்ளைகளுக்கு தந்தையாக போவதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. பெண் காகம் முட்டைகளை அடைகாத்து வந்தது. ஆண் காகம் பெண் காகத்திற்கு வேண்டிய இரையை தேடிக் கொடுத்து பெண் காகம் அடைப்பதற்கு உதவி செய்தது. இருவரும் தமக்கு ஐந்து பிள்ளைகள் பிறக்கப் போகிறார்கள் என்று மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். அக்காட்டில் ஒரு நரியும் குடும்பமாக வசித்து வந்தது. அந்த நரியும் காகமும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ஆண் காகமும் இரை தேடி வரும் வழியில் வேட்டைக்காரர்கள் காட்டினுள்ளே நுழைந்து விட்டதாக கண்டது. உடனே காகம் நரி நண்பர் வசிக்கும் இடத்திற்கு சென்று வேட்டைக்காரர் காட்டில் வருவதையும் பாதுகாப்பாக எங்காவது மறைந்து இருக்கும்படியும் கூறியது. அத்துடன் தனக்கும் ஐந்து பிள்ளைகள் பிறக்க உள்ளார்கள் என்றும் நண்பனான நரிக்கு கூறியது. அப்போது நரி தங்களுக்கு பார்ட்டி வைக்கும்படி கேட்டது. காகம் அன்று இரவு பார்ட்டி தர அழைக்க வருவதாக கூறியது. உடனே நரியார் குடும்பம் நன்றி கூறிவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டது. ஆண் காகம் இரையுடன் பெண் காகம் அடை காத்து கொண்டிருந்த கூட்டுக்கு வந்தது. அப்போது பெண் காகம் அழுது கொண்டு இருந்தது. காரணம் வினவிய போது பாம்பொன்று வந்து தனது முட்டைகளை குடித்து விட்டதாக கூறி புலம்பியது. அதனை கேட்டு ஆண் காகமும் விம்மி அழுதது. அந்த பாம்பு தனது பிள்ளைகளை அழித்ததுடன் தமக்கு இனிமேல் பிள்ளைகளை பிறக்க விடாது, அதனை கொன்றே தீருவேன் என சபதம் எடுத்தது. மறுநாள் நரியார் காகம் இருந்த கூட்டிற்கு சென்று காகத்தை அழைத்தது. காகம் இரண்டும் பறந்து வந்து சோகமாக இருந்தன. அதனை கண்ட நரி உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டது. அப்போது ஆண் காகம் முழு விபரத்தையும் சொல்லி புத்திசாலியான நரியிடம் பாம்பை கொல்ல ஒரு உபாயம் சொல்லும்படி கேட்டது. நரியும் அவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் எண்ணத்துடன் ஆலோசித்தது. மறுநாள் நரி வெளியே சென்ற போது மகாராணியார் ஆற்றில் குளிப்பதற்காக தோழியருடனும் காவலருடனும் வருவதை அவதானித்தது. மகாராணி தனது நகைகள் கழட்டி ஆற்றங்கரையில் வைத்துவிட்டு குளிக்க சென்றிருந்தார். உடனே நரிக்கு உபாயம் தோன்றியது. மகாராணி நாளைக்கு குளிக்கும் போது கரையில் வைத்த நெக்லஸை காகம் தூக்கி கொண்டு போய் பாம்பின் புற்றுக்குள் போட்டால் அரசு காவலர்கள் பாம்பை கொலை செய்து நகைகளை மீட்பார்கள். அப்போது எனது நண்பரின் எதிரி இறந்து விடுவான் என திட்டம் போட்டு தனது திட்டத்தை காகங்களுக்கு கூறியது. மறுநாள் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே காகங்களும் நரியும் அவ் ஆற்றங்கரைக்கு சென்று சரியான சூழ்நிலை வரும் வரை காத்திருந்தன.
மகாராணியாரும் வழக்கம் போல் நகைகளை கழட்டி ஆற்றங்கரையில் வைத்துவிட்டு குளிக்க சென்றாள். இதனை கண்ட காகமும் இதுதான் தருணம் என எண்ணி ராணியின் நகைகளை வைத்திருந்த இடத்திற்கு சென்று நெக்லாஸை தூக்கி சென்றது. காவலாளிகள் காகத்தை பின்தொடர்ந்தார்கள். காகம் அந்த நெக்லாஸை எதிரியான பாம்பு இருந்த புற்றில் போட்டது. காவலாளிகள் நெக்லாஸை எடுக்க முயற்சித்தார்கள். அப்போது அதனுள்ளே இருந்த பாம்பு சிரித்துக்கொண்டே வெளியே வந்தது. உடனே பாம்பை அடித்து கொலை செய்த பின் நெக்லாஸை மீட்டு சென்றார்கள். அதன் பின் காகங்கள் நிம்மதியாக வாழ்ந்தது. ஆபத்தான நேரத்தில் காகம் நரியின் குடும்பத்தை காப்பாற்றியதால் நரியின் உதவியுடன் காகம் தனது குடும்பத்தை காப்பாற்றியது.